கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் அதன் முப்பத்தி ஏழாவது வார்த்தை. இவை எல்லாவற்றிலேயும் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த பூமியிலே வாழும்போது முற்றிலும் உண்மையான ஒரு ஜெயம் எப்பொழுது கிடைக்கும் என்று சொன்னால் கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுதுதான். ஆனால் முப்பத்தி ஆறாவது வசனத்தை பார்க்கும்போது கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை விலக்குறவன் யார்? ஆனால் உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ ஒன்றும் ஆண்டவருடைய அன்பை விட்டு விலக்காது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில நமக்கு நிலைநிற்க முடியாத பல கஷ்டங்களும் வேதனைகளும் சோதனைகளும் வரலாம். ஆனால் அது ஒன்றும் நம்மை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது என்று நாம் உள்ளத்தில் நிச்சயித்திருக்கும் பொழுதுதான் நமக்கு அதில் வெற்றி பெற முடியும். அதுபோல் நமக்கு ஒரு முற்றிலுமான ஒரு வெற்றி ஜெயம் எப்போ கிடைக்கும் என்று சொன்னால் பூரணமாக கிறிஸ்துவின் அன்பில் நாம் விசுவசித்து ஆண்டவரில் நாம் பற்றுதலாக இருக்கும் பொழுதுதான். அதனால் இந்த உலகத்தில் உள்ள பாடுகள் என்னை ஒன்றும் செய்யாது என்று சொல்லி பாடுகளை மேற்கொள்ளி கொண்டு வாழ்ந்த வேண்டிய கிருபை கர்த்தர் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நல்குவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான மகிழ மகிழ்ச்சியான இந்த வேளையில கர்த்தாவே அப்பா, உமது கிருபை ஆண்டவரப்பா நீர் எங்களுக்கு தந்து நீர் வழிநடத்த வேண்டும் ஆண்டவரே. இந்த உலகத்தின் பாடுகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் ஒன்றும் உம்முடைய அன்பை விட்டு எங்களை விலகாதபடி ஆண்டவரே அப்பா நாங்களை காத்து ஆண்டவரே முற்றிலும் நாங்கள் ஜெயம் பெற்றவர்களாய் இந்த பூமியிலே வாழ்ந்து உம்முடைய ராஜ்யத்திலே வந்து சேர கிருபை தாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.